ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அரிபரின்னு ஆடி அமாவாசை சமையல் நடந்துக்கிட்டு இருக்குது. பாயசத்துக்கு பருப்பு வறுத்து வச்சுருக்கேன், வாழைக்காய் வறுத்துட்டேன், முளைக்கீரை தேங்காய் போட்டு பொரியல் பண்ணியிருக்கேங்க. முளைக்கீரை பொரியல், பூசணி கீற்று போட்டு சாம்பாருங்க. எங்கள் வீட்டுக்காரங்க மதியம் விரதம் பண்ணி தான் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு அது வரைக்கும் பசி தாங்க மாட்டாங்கங்கிறதுக்காக சத்து மாவு கஞ்சி ரெடி பண்ணியிருக்கேன். கீரை பாதி எடுத்து வச்சுட்டேங்க. ரெண்டு பேர் தானே, இதை நாளைக்கு பருப்பு போட்டு கூட்டு செஞ்சுக்கலான்னு பாதி கீரையை எடுத்து வச்சுட்டேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமை இல்லைங்களா, அதனால் கரைச்சி மாவு கோலம் போட அரிசி ஊற வச்சுருக்கேன். வடைக்கு உளுத்தம்பருப்பு ஊற வச்சுருக்கேன், அதோட அரிசியும் ஊற வச்சுருக்கேன். நான் அரிசி சேர்த்து செய்வேங்க. இது பாயசத்துக்கு, பருப்பு பாயசத்துக்கு அரிசி ஊற வச்சுருக்கேன். பூசணி விதை எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நூறு இரநூறுன்னு போய் கிராம் கணக்கில் வாங்குகிறோம் இல்லைங்களா, அதை தவிர்க்கிறதுக்காக இதை மாதிரி வரக்கூடிய காயிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுப்பேன். தேங்காய் திருவி எடுக்கணுங்க. கொஞ்சம் கீரைக்கு எடுத்துட்டேன். இன்றைக்கி சமையல் இப்படி தாங்க ரெடி ஆகிருக்கு. பூசணிக்காய் போட்டு சாம்பார், பச்சை மிளகாலாம் போட்டு ரெடி பண்ணிட்டேன். கீரை பொரியல், வாழைக்காய் வறுவல். டம்ளரில் தயிர் இருக்கேன்னு நினச்சிக்காதீங்க, ஃப்ரெஷ்ஷாக விரதத்துக்காக அது தனியாக உர ஊற்றி வச்சுருக்கேங்க. வடை நல்லா குண்டு குண்டாக ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்குங்க. செம சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா பெருசாக ஹோட்டலில் இருக்கா மாதிரியே இருக்கும் பாருங்கள். இந்த வீடியோ சீக்கிரமாக நான் அப்லோட் பண்ணுறேன், எப்படி நம்ம வீட்டில் அதை மாதிரி செய்யறதுன்னு. பருப்பு பாயசம் செம்ம டேஸ்ட்டில் இருக்குங்க. உங்கள் வீட்டில் அமாவாசைக்கு என்னெல்லாம் சமைப்பீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஒவ்வொரு அமாவாசைக்குமே பூசணி கீத்து, வாழைக்காய் இதெல்லாம் எங்கள் சமையலில் இருக்கும். பருப்பு பாயசமும் இருக்குங்க. இன்றைக்கி அடிஷ்னலாக வடை. நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள்.